அமைதியான புல்வெளியில் சூரிய ஒளியில் மின்னும் மென்மையான இறக்கைகள் கொண்ட பிரகாசமான ஊதா நிறத்தில் சாரா என்ற பட்டாம்பூச்சி வாழ்ந்து வந்தது. சாரா பூக்களின் மேல் நடனமாடவும் ஒவ்வொரு புதிய நாளையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கவும் விரும்பினாள். ஆனால் ஒரு மதியம் அவள் குளோவர் என்ற அழகான மானைக் கண்டாள். குளோவர் நீண்ட அழகான கால்களுடன் உயரமாகவும் அவளுடைய ரோமங்கள் நிலவொளியைப் போல மின்னியது. காட்டின் வழியாக அவள் நகர்ந்த விதம் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருந்ததால் சாரா தன்னை சிறியதாக உணர்ந்தாள். நான் குரோவரைப் போல உயரமாகவும் அழகாகவும் இருக்க விரும்புகிறேன் என்று சாரா நினைத்தாள். அன்று மாலை குளத்தின் அருகே சாரா பறந்து கொண்டிருந்தபோது அவள் ஃப்ரெடி என்ற தவளையைக் கண்டாள். ஃப்ரெடி வேகமாக தாமரை இலைகளின் மேல் எளிதாக குதிக்க முடியும், ஒவ்வொரு இடத்திற்கும் தாவி செல்ல முடியும் என்பதை பார்த்த சாரா கொஞ்சம் சோகமாகிப் போனாள். நான் ஃப்ரெடியைப் போல குதிக்க ஆசைப்படுகிறேன் என்று சாரா பெருமூச்சு விட்டாள். மறுநாள் சாரா தனது தோழி லில்லி எனும் ஆந்தையிடம் பேச முடிவு செய்தாள். லில்லி புத்திசாலி. அடிக்கடி சாராவுக்கு அறிவுரை கூறுவாள். அன்று சாரா லில்லியிடம், லில்லி, நான் ஃப்ரெடியைப் போல குதிக்கவோ அல்லது குரோவரைப் போல ஓடவோ முடியாது. நான் ஏன் இவ்வளவு வித்தியாசமாக உணர்கிறேன் என்று சாரா லில்லியிடம் கேட்டாள். லில்லையோ தன் பெரிய கண்களை சிமிட்டி சிரித்தாள். சாரா, அவர்களில் யாரிடமும் இல்லாத ஒரு அற்புத பரிசு உன்னிடம் இருக்கிறது. குளோவர் மற்றும் ஃப்ரெடி ஒருபோதும் செய்ய முடியாததை நீ செய்ய முடியும். நீ அழகாகவும் சுதந்திரமாகவும் பறக்க முடியும். நீ காற்றில் நடனமாட முடியும். ஆனால் அவர்கள் இருவராலும் அதைச் செய்ய இயலாது. உனக்கு பறப்பது பிடித்தமான ஒரு விஷயம் அல்லவா என்று சாராவிடம் கேட்டது லில்லி. சாரா ஒரு கணம் அதைப் பற்றி யோசித்தாள். ஆ, எனக்கு பறப்பது மிகவும் பிடிக்கும் என்று அவள் ஒப்புக்கொண்டாள். மறுநாள் காலை சூரியன் உதித்ததும் சாரா தனது இறக்கைகளை விரித்து முன்பை விட உயரமாக பறந்தாள். அவள் காற்றில் நடனமாடி மகிழ்ச்சியுடன் சுழன்றாள். அவள் எப்படி இருக்கிறாளோ அப்படியே சரியானவள் என்பதை உணர்ந்தாள். அந்த நாளிலிருந்து சாரா தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்தினாள். கதையின் நீதி: ஒவ்வொருவருக்கும் அவரவர் சிறப்புத் திறமைகள் உள்ளன. எனவே நாம் மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை விட நம் சிறப்பு அம்சத்தை அறிந்து அதை மென்மேலும் அதனை வளர்க்க முயற்சி செய்ய வேண்டும்.